பொறுப்பேற்று இந்த 3 ஆண்டு காலத்திலே இன்றைக்கு நிலைமை என்ன? எங்கே பார்த்தாலும் போதை வஸ்துக்கள், கஞ்சா, அபின் இன்றைக்கு தங்கு தடை என்று அனைத்து இடத்திலும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருந்த இந்த போதைப் பொருட்களுடைய விற்பனை இன்றைக்கு பெட்டி கடைகளிலும் கிடைக்கின்ற அளவிற்கு அந்த வியாபாரத்தை விருத்தி செய்திருக்கின்ற சாதனை தான் இந்த அரசில் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது.
விடியா திமுகவைச் சேர்ந்த முன்னாள் நிர்வாகியே போதை கடத்தலுக்கு தலைவனாக இருப்பதாகவும், போதை கடத்தலுக்கு துணை போனவர்கள் தொடர்புடையவர்கள் என அனைவரும் தண்டிக்கப்பட வேண்டும் எனவும், தமிழகத்தில் போதைப் பொருளை ஒழிக்க வேண்டும் எனவும் அதிமுக MP CV Shanmugam வலியுறுத்தினார்.
இன்றைக்கு திமுகவை சேர்ந்தவரே அந்த போதை மருந்து கடத்தல் தலைவனாக இருந்திருக்கின்றார். இப்படிப்பட்ட இந்த நிலைமையை தமிழகத்தில் இருக்கின்ற இந்த போதை கலாச்சாரத்தை ஒழிக்கப்பட வேண்டும். அந்த போதைப் பொருட்களை கடத்துபவர்கள், தொடர்புடையவர்கள், அவர்களோடு தொடர்பு வைத்திருக்கிறவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். போதைப் பொருட்களை முற்றிலுமாக தமிழகத்திலிருந்து அழிக்கப்பட வேண்டும்.
விடியா அரசின் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தனது சுகாதாரத்துறையை கவனிக்காமல் மாரத்தான் ஓடுவதையே குறிக்கோளாக வைத்துள்ளார் என அதிமுக MP CV Shanmugam விமர்சித்துள்ளார்.
தமிழ்நாடு எதுல முன்னேறுதோ இல்லையோ, தகவல் தொழில்நுட்பத்தில் முன்னேறுதோ இல்லையோ, பொருளாதாரத்தில் முன்னேறுதோ இல்லையோ, இந்த திமுக ஆட்சியில கஞ்சா விற்பனையில புதுமையை சாதித்துக் கொண்டிருக்கிறது இன்றைக்கு தமிழ்நாடு. போதை ஊசி, போதை மாத்திரை, வலி நிவாரணத்துக்கு தரப்படுகின்ற அந்த மாத்திரைகளை இன்றைக்கு போதைக்கு பயன்படுத்துகிறார்கள். சுகாதாரத்துறை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு துறை இருந்தா தானே. அந்த அமைச்சர் எங்க ஹாஸ்பிட்டலுக்கு போறார்? ரோட்ல ட்ரௌசர் மாட்டி ஓடி நிற்கிறார். ஹாஸ்பிட்டல்ல போய் பாரியா, மருந்து இருக்குதா, மாத்திரை இருக்குதா, பெட் இருக்குதா, பேஷண்ட்டுக்கு ஊசி போட்டாங்களா, டாக்டர் இருக்காங்களா, நர்ஸ் இருக்கான்னு பார்த்தோம்னா எப்ப பார்த்தாலும் ஒரு அரை ட்ரௌசர் போட்டு ஓடிட்டு இருக்கிறோம். இதுதான் உனக்கு கொடுத்த வேலையா?
திமுக முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக் 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான 3500 கிலோ போதை மருந்தை வெளிநாட்டிற்கு அனுப்பியுள்ளதாகவும் 3 ஆண்டுகளாக போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட அவர் இதுவரை கைது செய்யப்படவில்லை எனவும் குற்றவாளிக்கு சாதகமாக காவல்துறை செயல்பட்டதாகவும் குற்றம் சாட்டிய admk MP CV Shanmugam உரிய விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினார்.
மேலோட்டமாக சொல்லப்பட்டது 3500 கிலோ, மதிப்பு 2000 கோடி ரூபாய். எந்த நாட்டுக்கு? நியூசிலாந்து நாட்டுக்கும் ஆஸ்திரேலியா நாட்டுக்கும் கடத்தப்பட்டிருக்கிறது. 3 ஆண்டு காலமாக இந்தியாவுடைய தலைநகரிலே இந்த போதை மருந்து கடத்தப்பட்டிருக்கிறது. டெல்லியில் இருந்து மட்டும் 3500னா அந்த கடத்தல் தலைவன் ஜாஃபர் சாதிக் யார்? திமுகவுடைய முக்கிய நிர்வாகி. போதை மருந்து கடத்தியிலே வந்த வருமானத்திலே உதயநிதிக்கு அவர் நடத்துகின்ற அறக்கட்டளைக்கு நிதி கொடுத்திருக்கிறார். யார்? இந்த போதை மருந்து கடத்தல் தலைவன். டெல்லியில் இருந்து மட்டும் நீ 2000 கோடி காமிச்சிருந்தனா, இங்க இருக்கிற தமிழ்நாட்டுக்கு நீ 7000 கோடி ரூபாய்க்கு நீ போதை மருந்தை சப்ளை செய்திருப்ப, கொடுத்திருப்ப. என்சிபி அந்த நர்கோட்டிக் பீரோ சோதனை இருக்கிறது. சோதனை சென்ற போது அதை படமெடுத்த தொலைக்காட்சி நிறுவனரை கட்டி போட்டு அடித்து தாக்கியிருக்கிறார்கள். என்ன நடவடிக்கை எடுத்த? ஆக இந்த காவல்துறை குற்றவாளிக்கு உடனடியாக இருந்து கொண்டிருக்கிறது, செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதுவரை அந்த ஜாபர் சாதிக்கை கண்டுபிடிக்க முடியவில்லை. 2000 கோடி ரூபாய்க்கு போதை மருந்து கடத்திருக்கிறார், பணம் எடுத்திருக்கிறார், வியாபாரம் செய்திருக்கிறார், பலரோட வியாபாரம் உறவு இருந்திருக்கிறது. இது அனைத்தையும் முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும்.
திமுக குற்றவாளி என்றால் திமுக கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகளும் குற்றவாளிகள்தான் என admk MP CV Shanmugam குற்றம் சாட்டினார்.
கூட்டணி தர்மத்திற்காக கஞ்சா வித்தாலும் ஆதரிப்பீங்களா? போதை மருந்து விற்றாலும் தவறு இல்லையா? கேட்க மாட்டாங்களா? இவருடைய இரட்டை வேஷத்தை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திமுக மட்டும் குற்றவாளி இல்லை, அந்த குற்றத்திற்கு துணையாக நின்று கொண்டிருக்கின்ற அனைத்து கூட்டணி கட்சிகளும் அந்த திமுக கூட்டணி கட்சிகளும் குற்றவாளிகள்.
இந்த தவறுக்கு குரல் கொடுக்காத அந்த கூட்டணி கட்சிகளும் இதற்கு உடனே இருப்ப குரல் கொடுக்காத அந்த கூட்டணி கட்சிகளும் கண்டிக்கப்பட வேண்டியது.
திமுக அரசு மீது மக்கள் கோபத்தில் உள்ளதால் திமுக அரசை வீட்டிற்கு அனுப்புவதற்கான காலம் கனிந்துள்ளது எனவும் கூறிய அதிமுக எம்பி சி.வி. சண்முகம் நாடாளுமன்ற தேர்தலையொட்டி கழக நிர்வாகிகள் சிறப்பாக களப்பணியாற்ற வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.
காலம் கனிந்திருக்கிறது. இந்த அரசை தூக்கி எறிகின்ற நேரம் வந்திருக்கிறது. பொதுமக்கள் இந்த அரசின் மீது மிகப்பெரிய ஒரு கோபத்தில் இருக்கிறார்கள், அதிருப்தியில் இருக்கிறார்கள். ஆகவே இதை நாம் முறையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நாடாளுமன்ற தேர்தல் விரைவில் வர இருக்கிறது. வருகை தந்திருக்கின்ற நிர்வாகிகள் அனைவரும் அவரவர் பகுதியிலே நீங்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும்.